ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டல்லவா? இனி நல்ல நல்ல செய்தியெல்லாம் உன்னை தேடி வரும். தங்கமே, நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக மாறப்போகிறது. அதாவது நீ சந்தித்த வலிகளும் மனக்காயங்களும் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருந்தாய். தனிமையில் வேறு எதை எல்லாமோ நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாய். கண்ணீர் விட்டாய், எரிச்சல் பட்டாய், கோபப்பட்டாய். நீ நீயாக இல்லை. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக நல்லதொரு விடிவு காலமாக உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. ஏன்னா என் கருணை பார்வை உன் மீது பட்டுள்ளது. எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. என்னுடைய கருணை பார்வையை பார்க்கும் நேரத்தில் என்னுடைய சக்தியால் நிச்சயமாக என் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நான் ஆரம்பித்த அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறேன். இனி எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை என்னை பார்த்த நே வேளையில் என் கருணை பார்வையால் அருமையாக இனி உதயமாகப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திருந்த காத்திருந்த விடியல் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கு நன்மையும் கூட என்பதை தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கும். நன்மை அளிப்பவை அனைத்தும் முதலில் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் பலன் அதிகமாக இருக்கும். எதையும் எண்ணி எண்ணி நீ வருத்தப்படாதே. உன் நினைவுகள் என் பக்கம் இருக்கும்போது நடப்பவை அனைத்தும் என் சாயி பார்த்து கொள்வார் என்று நம்பு. முதலில் நீ நிம்மதியாக இருக்க, வீண் கவலைப்படக்கூடாது. அனைத்தும் மாறும். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையச் செய்வது என்னுடைய பொறுப்பு. மனதை ஒரு நிலைப்படுத்து, அலைபாய விடாதே. மனதை கட்டுப்பாட்டிற்குள் வச்சுக்கோ. நீ மனம் குளிர வேண்டும். அதற்கு நான் நிறைய செய்ய போகிறேன் என் பிள்ளைகளுக்கு. பல நாள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கிடைத்துவிடும். கவலைப்படாதே. என்ன சாயி திடீரென்று இப்படி சொல்கிறீர்கள் என்று பார்க்கிறாயா? என்னுடைய கருணை பார்வை அல்லவா உன் மீது வந்து விழுந்துள்ளது. அப்படி என்றால் நிச்சயம் உனக்கு நல்ல செய்தி கிடைக்கச் செய்வேன். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. எந்த கவலையும் வேண்டாம்.
யார் யார் உன்னை எப்படி நடத்தினார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ நன்றாக வாழப்போகிறாய், வாழ்ந்து காட்டப் போகிறாய். நிச்சயமாக அழகான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டப் போகிறாய், நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டப் போகிறாய். என்னிடம் நீ கேட்பாய், நான் மற்றவர்களுக்கு நேராக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. அதற்கான காலம் வந்துவிட்டது. என் கருணை பார்வையை பார்த்த வேளை என் சாயி இப்படித்தான் சொல்வார், ஆனால் செய்ய மாட்டார் என்று மட்டும் நினைத்து விடாது. நான் சொன்னது நடக்கும். நடக்கும்போது நான் சொன்னது அப்போது உன் ஞாபகத்திற்கு வரும். எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். என் மேல் நம்பிக்கை வைக்கணும். நிச்சயமாக என் மேல் முழுவதுமாக முழு நம்பிக்கை வைக்கணும். நடக்கும் நடக்காது என்று கணிக்கக்கூடாது நீயாகவே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் என்னுடைய கருணை பார்வையை இப்போது பார்த்தாய். கவலையை விட்டுவிடு. நீ நிச்சயமாக முன்னேறுவாய். வாழ்க்கையில் காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமே இல்லை. தேவையின்றி பயப்படாதே. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை வந்து சேரும். வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி ஒரு நல்ல திருப்பத்தை நான் தருகிறேன். நிச்சயம் தருவேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லையே என்று வருத்தப்படாதே. உனக்காக ஏதேனும் ஒரு உருவில் உன்னுடன் நான் துணை வந்து விடுவேன். உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டது. உன்னை மகிழ்விக்க வரப்போகிறேன். இப்போது நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான். நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. கவலையே படாது. நீ கலங்குவது சரியல்ல. இந்த நேரத்தில் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பிப்பது என்னுடைய வேலை. இது தெரியாமல் நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நீயாக கற்பனை செய்து கொண்டாய். அதற்கு காரணம் எந்த செயலிலும் நீ வெற்றி அடையவில்லை என்று கவலைப்பட்டதால். எனக்கு மட்டும் நான் நினைத்தது கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டாய். நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். துரதிருஷ்டசாலி என்றால் என்னுடைய அறிவுரையை நீ கேட்க மாட்டாய், கேட்டிருக்க மாட்டாய். என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டிருக்காது. எல்லா அனுகிரகங்களும் உனக்கு சூடி வருவதால் தான் என்னை பார்க்க முடிகிறது. முதலில் மனசை ஒருநிலைப்படுத்த, தப்பாக நினைக்காதே. எல்லாம் உனக்காகத்தான் நடக்கும். உனக்கானது மட்டும்தான் நடக்கும். கவலையே படாதே. கவலையிலிருந்து மீண்டு வெளியே வா. நான் இருக்கிறேன் உனக்கு. எதை பற்றியும் கவலைப்படாதே. கவலைப்பட்டால் மனம் இத்து போகும், புண்ணாகி போகும். எதற்கு பயப்படுகிறாய்? நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. எதை நினைத்தும் கலங்காதே. நான் பார்த்து கொள்கிறேன். வீணாக நீயாக மனதில் கற்பனை கோட்டை கட்டிக்கொள்ளாதே. நான் சொல்வதை நம்பினால் நிச்சயம் நல்லது நடக்கும். நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவேறும். அதுவும் உன் முழுமையான பக்தியில் தான் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. என்னுடைய கருணை பார்வை பட்டதால் தான் கிடைக்கப் போகிறது. நான் சொன்னேன் அல்லவா, உனக்கானது இன்று இல்லை என்றாலும் எப்போதாவது ஒரு நாள் உன் கையில் வரும், நம்பிக்கையோடு இரு என்று. ஏதோ என்னுடைய கருணை பார்வை பட்டதும் உனக்கானது அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. நல்லதொரு நாளாக விடிந்துள்ள என் பிள்ளைக்கு, பல நாள் போராடி கொண்டிருந்த என் பிள்ளைக்கு, பிரச்சனைகளையே பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு அதிசயம் நடக்கப் போகுது, அற்புதம் நடக்கப் போகிறது. புலம்பலை மட்டும் நிறுத்திக்கோ. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். தோல்விகள் வந்தபோது உண்மைதானே? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்வது சாத்தியம் அல்ல என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? வாழ்க்கையில் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? பிரச்சனை வரும்போது சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் போதும் என்று பக்குவத்தை தெரிந்து கொண்டாய் அல்லவா? போதும் தங்கமே, உனக்கானதை நான் தருவேன். ஓம் சாய்ராம்.